அடுத்த செய்தியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ராய்பரேலி அந்த இடத்துல ஒரு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகால பழமையான ஒரு கோவிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கோவில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு அங்கே ஒரு வாட்ச்மேன் இருந்திருக்காரு. அவர் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக இருந்திருக்காரு. அவர் ஆக்கிரமிப்புக்கு அந்த கோவில் வர வர அதை அவர் வந்து மாஸ்காக மாற்றிருக்கிறதாகவும், அது இப்போதைய கண்டுபிடிப்பில் அது தெரிய வந்திருக்கிறதாகவும், இப்போ அவரை வந்து காலி பண்ண சொல்லிட்டு மீண்டும் அந்த கோவிலை புனரமைக்கும் வேலையில் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் மக்களும் இறங்கியிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது முத இதெல்லாமே வந்து முதல்ல சம்பல் என்கின்ற இடத்துல ஆரம்பிச்சது. சம்பல்ங்கிறது உத்தரப்பிரதேசனுடைய பார்டர். ஒரு காலத்துல சம்பல் பள்ளத்தாக்கு, சம்பல் கொள்ளையர்கள், பூலான் தேவியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிகமான ஒரு ஃபாரஸ்ட், அந்த மாதிரி மக்கள் நடமாட்டம், வெளி மக்கள் அதிகமாக போகாத ஒரு இடம் அப்படி இருந்திருக்கிற ஒரு பகுதி சம்பல் பள்ளத்தாக்கு.
சம் இருந்திருக்கு.
இப்போ அங்கே முதல் முதல்ல என்ன ஆயிருக்குன்னா, அங்கே ஒரு பகுதி, அங்கே ஆயிரத்தி இரநூறு வீடுகள், கடைகள், மசூதி எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி இரநூறு. அந்த ஆயிரத்தி இரநூறுக்கும் இபி கனெக்ஷன் இருக்கு. இது வரைக்கும் ஒரு முறை கூட அவங்க மின்சார கட்டணம் செலுத்தியதே இல்லை. ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆயிரத்தி இரநூறு கட்டடங்கள்
ஆயிரத்தி இரநூறு
கட்டியதே இல்லையா?
இது வரைக்கும் ஒரு தடவை கூட மின்சார கட்டணம் கட்டினதில்லை.
திருட்டுத்தனமாக எடு திருட்டுத்தனமாக எடுத்ததுங்கிறது வேற, பயன்படுத்தியதற்கு கட்டது
எடுத்தது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த இடத்துக்குள்ள உள்ள போய் ஏன்பா கரண்ட் பில் கட்டி கேட்டா வெட்டிடுவான், பயம். இதுதான் நிர்வாகம். இத்தனை ஆண்டுகளாக இந்த அளவுக்கு வந்து மோசமான நிர்வாகம் அந்த சின்ன ஏரியா இருந்திருக்கிறது. இப்ப என்ன ஆச்சு பாருங்க, எப்படி விஷயம் வெளியே வந்ததுன்னா, நான் அது பேப்பர்ல வந்து செய்தி அப்படியே நோட் பண்ணுவேன், ஏன்னா நமக்கு அந்த தெரியாது இல்லை. மூணு ஜாதி, அந்த முஸ்லீம்ல துலுக்கன்ல மூணு ஜாதிக்குள்ளார சண்டை. அந்த சண்டையில ஒருத்தர் ஒரு ஜாதியை போட்டு கொடுக்குறா, இன்னொருத்தர் இன்னொருத்தர் போட்டு கொடுக்குற, இப்படியே விஷயம் வெளியில வருது. இத்தனை வருஷமா மறைச்சு வச்சிருந்து இப்படிதான் வெளியில வருது. என்ன பண்றான்னா, அந்த அஷ்ரப்னு ஒரு ஜாதி அவன் என்ன பண்றான், அங்க கல்கி கோயில் ஒன்று, பழைய காலத்து கோயில் ஒன்று இருந்திருக்கிறது. அதை வந்து என்ன பண்ணிருக்கான்னா அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். அப்புறம் என்ன பண்ணிருக்கான்னா, அவன் வந்து அது ஆர்கியாலஜிக்கு அவன் தான் வந்து இதை பாருங்க இப்படி இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் தான் அதுக்கு இதை போய் இது பண்ண சொல்லி அது மடை மாற்றி விட்டது அவன் தான். அப்படிங்கிறத என்ன பண்ணா பத்தான்கிறவன் சொல்லிட்டான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். அது பத்தான்கிறது இன்னொரு ஜாதி. இந்த பத்தான் என்ன பண்ணியிருக்கான், அவன் தான் வந்து இந்த ஆயிரத்தி இரநூறு சொன்ன இல்லையா, அந்த ஆயிரத்தி ஐநூறு எல்லாம் வந்து இந்த பத்தான் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான், இபி பில் கட்டாதவங்க.
மின்சாரத்திற்கு.
இவெல்லாம் இபி பில் கட்டாம இருக்காங்கிறத போட்டு கொடுத்த யாருன்னா யூசுப் என்கிற ஜாதி. புரிஞ்சுங்களா? இப்ப இந்த யூசுப் என்ன பண்ணிருக்கான், அவன் தான் அந்த ஹனுமார் கோயிலை பிடிச்சு வச்சிருந்திருக்கான். அதை யார் சொல்லியிருக்கான், அஷ்ரப் சொல்லிட்டான்.
இப்படி முக்கோணமா மூன்று ஜாதிகள் தங்களுக்குள் ஏற்பட்ட பகையின் காரணமாக இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் செய்திருந்த அட்டூழியங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இப்போ ஒரு ஹனுமார் மந்திர், அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு கோயில், சின்ன சின்ன கோயில் அந்த வட்டாரத்துல முழுக்க எல்லாம் அந்த காலத்துல வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கோயில்களாக ஒரு கோயில் ஒரு சின்ன குடியிருப்பு அப்படிதான் இருக்கும் நம்முடைய பகுதி. அங்குள்ள இந்துக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி விட்டு முஸ்லீம்களை ஆக்கிரமிச்சு அந்த கோயிலை சுற்றி மூடி விட்டு அங்கே ஒரு பிரியாணி கடை இப்படிதான் இருக்கும்.
வெளியேற்று
வேற எதுவும் கோயில் அப்படியே இருக்கு, அது மூடி இருக்காங்க. இப்போ அதெல்லாம் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு பெரிய வெற்றி. நீங்க சொன்ன இதே கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தியிருக்காங்க அந்த கோயிலுக்காக, ரேபரேலியில். இந்த கோயிலுக்காக அந்த ட்ரஸ்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் பராமரிப்பிற்காக இந்த ட்ரஸ்ட்டு. அந்த ட்ரஸ்டி பரம்பரையில் வந்தவர் தான் இப்போ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கேஸ் போட்டிருக்கார். கேஸ்லாம் ஒன்றும் நடக்கலை. இப்போ வந்து மீட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி மீட்டாங்க என்பதை இப்போ வரலாறு. ஆக இது ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கே வந்து சிவஹனுமான் டெம்பிள் என்கின்ற கோயில் மீட்கப்பட்டது. அது மீட்கப்பட்ட உடனேயே வாரணாசியில் இதே போல ஒரு சிவன் கோயில், அந்த சிவன் கோயில் வந்து முஸ்லிம்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு இத்தனை வருஷமா இருந்திருக்கு, அது மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ராஜஸ்தான்ல ஒரு கோயில், இந்த மாதிரி பல பல இடங்கள்ல கோயில்கள் மீட்கப்பட்டு தொடர்ந்து அது மீட்கப்பட்டு நடந்து வருகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருத்தர், ஒரு பெரிய ஹிஸ்டாரியன், பி என் ஓக் என்று பெயர். அந்த பி என் ஓக் நம்ம நாட்டிலே இருந்து பல ஆயிரக்கணக்கான மசூதி போன்ற ஸ்ட்ரக்சர் உள்ள பகுதிகள் இவை எல்லாம் வந்து கோயில்கள் என்று ஆராய்ச்சி பூர்வமாக தொல்லியல் ஆராய்ச்சி எல்லாம் செய்து நிரூபிச்சிருக்கார். Taj Mahal is Hindu structure, our research பேப்பருங்க. குதுப்மினார் ஹிந்து structure, இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில்களை பற்றி ஒரு ரிசர்ச் புக்கே வெளியிட்டிருக்கார். அதுல இதெல்லாம் வரல, அது இல்லாம உள்ளதெல்லாம் இதெல்லாம். இங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயே பல்லாவரம் என்று சொல்கிறோம், சென்னைக்கு பக்கத்துல பல்லாவரம் என்ற பெயர் வர காரணமே பல்லவபுரம், பல்லவ மன்னர்கள் கட்டிய கோயில் இன்னைக்கு இருக்கு. அந்த கோயில் வெளியே மசூதியாக இருக்கிறது, உள்ளே கோயிலாக இன்றும் இருக்கிறது. போய் பார்க்கலாம். புரசவாக்கம்னு நீங்க நீங்க கங்காதீஸ்வரர் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்க. கங்காதீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு முஸ்லீம் கடை இருக்கும். அந்த கடையுடைய சுவற்றை இடித்து பார்த்தால் பின்னால் ஒரு கோயில் இருக்கும். இப்படி பல இடங்கள் இருக்கு. ஆகவே இன்றைக்கு இந்து சமுதாயம் விழித்து எழுந்து தன்னுடைய பழமையை, புனிதத்தை மீட்க ஆரம்பித்திருக்கிறது. இது வந்து ஏதோ dig they are digging the old structures அப்படி கிடையாது.
தங்களுடைய பெருமையை, புராதனத்தை மீட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படிதான் பார்க்கணும். அப்படிதான் அவர் சொல்லியிருக்கார். அந்த அவர் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு, பிரமோத் கிருஷ்ணன் என்கிறவர், முன்னாள் காங்கிரஸ்காரர் அவர், பிரமோத் ஆச்சாரியா அவர் சொல்லியிருக்கார்.
பிரமோத் ஆச்சாரியா.
அவருடைய பேட்டி ரொம்ப அற்புதமா இருக்கிறது. நம்முடைய வரலாற்றை, பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான தருணம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல அந்த இடத்துல வந்து கல்கி தாம் என்கின்ற ஒரு கல்கி பகவானுக்காக ஒரு பெரிய கோயில் கட்டப் போகிறார். அதை சொல்லியிருக்கார். அந்த கல்கி தாம் பற்றி வந்து கல்கியுடைய கோயில் எப்படி வர வேண்டும் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒன்பது புண்ணிய தீர்த்தங்கள், முப்பத்தாறு கோயில்கள், அதுக்கு நடுவுல வந்து ஒரு சிவன் கோயில், சிவலிங்கம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தான் வந்து கல்கியுடைய கோயில் வர வேண்டும், கல்கி தாம் என்று பாகவத புராணத்தில் இருப்பதாக ஒரு மேற்கோள் காட்டி, அதே போல இந்த சம்பல் பகுதியில ஒரு இடம் இருக்கு. இப்போ அங்கதான் கல்கிதாம் கோயிலுக்கான அடிக்கலை ஒரு நாட்டை போய் அது வந்து பத்து வருஷமா முயற்சி பண்றாரு அவர். பிரைம் மினிஸ்டர் வந்து போன வருஷம் ஆரம்பிச்சிருக்காரு, அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரு. ஆக ஒரு பெரிய ஒரு ஹிந்து மறுமலர்ச்சி ஏற்பட ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. இதை எப்படி நீங்க பார்க்கணும்னா, இந்த உலக வரலாற்றுல முஸ்லீம் வந்து ஒன்ன மாத்தினானா அது திருப்பி ரிவர்ஸ் ஆனதே கிடையாது. பெர்ஷியான் என்ற ஒரு நாடு இருந்தது. அந்த பெர்ஷியா நாட்டை முஸ்லீம் பிடித்தார்கள். ஈராக், ஈரான், ஷியா சுன்னிக்கா ரெண்டா பிரிச்சுட்டாங்க. முஸ்லீம் நாடாச்சு, திருப்பி அது ரிவர்ஸ் ஆகலை. இப்படி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு கோயில் போய் பிடிப்பாங்க, அப்படி ரிவர்ஸ் ஆனது என்று சொன்னால், இப்ப சமீபத்துல வந்து சுதந்திரம் அடைந்த உடனே நடந்தது சோமநாத் மந்திர், இப்ப ராமர் கோயில், முன்னூத்தி எழுபது த்ரீ செவன்டி, இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியும் இப்ப நடத்தக்கூடிய பல சம்பவங்கள்.
ஆர்டிகல் த்ரீ.
ஆகவே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு இன்சிடென்ட் அப்படி இதை நம்ம பார்க்க முடியும். உலகத்துக்கே இது வந்து ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள என்கின்ற நம்பிக்கையை இந்த சம்பவங்கள் ஏற்படுத்துகின்றன என்று நான் இதை எப்படி பாசிட்டிவா நான் பார்க்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்த அந்த டாக்டர் ஹெட்கேவார் அவர் என்ன சொல்லுவார்னா, ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஒரு காலத்துல வந்து பல முன்னெடுப்புகளை செய்து நடத்தும், இந்து சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி பல காரியங்களை செய்யும். காலப்போக்கில் என்ன ஆகும்னா, அந்த சமுதாயத்தை இந்த ஆர்எஸ்எஸ் அப்படியே கரைஞ்சிரும். இது அவரே சொல்லியிருக்கார். அப்ப என்ன ஆகும், இந்த ஆர்எஸ்எஸ் என்கின்ற சங்கம் செய்யக்கூடிய வேலைகளை சமுதாயமே எடுத்து செய்ய ஆரம்பித்து விடும். அப்பதான் ஆர்எஸ்எஸ் வெற்றி பெறுகிறது அவர் சொல்லியிருக்கார். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ், விஹெச்பி போன்ற அமைப்புகள் சேர்ந்து பெரிய நாடு முழுக்க முன்னெடுத்து ராமர் கோயில் வந்து ராமர் கோயில் பெரிய ஒரு ப்ராஜெக்டா பண்ணி பண்ணாங்க. இன்றைக்கு சமுதாயத்துல இப்ப பாருங்க, அந்த பிரமோத் ஆச்சாரியா, பிரமோத் கிருஷ்ணன்ஜி ஒரு முன்னாள் காங்கிரஸ் தலைவர், இப்படி சமுதாயத்தில் உள்ள பல பேர் எங்க கோயில் நாங்க மீட்கணும், எங்களுடைய புண்ணியத்தை நாங்க மீட்கணும், எனக்கு என் கோயில் முக்கியம், ராமர் கோயில் எப்படி முக்கியம் என்று கருதுகிறோம், அதே போல எந்தெந்த ஊர்ல எங்க ஊர்ல எனக்கு புனிதமான எங்க தாத்தா முப்பாட்டம் கும்பிட்ட கோயில் இப்ப என்னால முடியல, இப்ப நான் மீட்க போறேன் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். இது சமுதாயம் ஒரு எழுச்சி பெறுவதற்கான தன்னுடைய சுயத்தன்மையை மீட்படுவதற்கு மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியாக நான் பார்க்கிறேன்.